இது நூத்தி ஏழாவது திருப்பதிகம், திருக்கொடிமாடசெங்குன்றூர். பண் வியாழக்குறிஞ்சியில் அருளி செய்யப்பட்டது. நம்ம சென்ற வாரத்திலிருந்து வியாழக்குறிஞ்சி பண்ணில் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். கொடிமாட செங்குன்றூர் என்பது இன்றைக்கு இருக்க திருச்செங்கோடு ஆகும். திருச்செங்கோட்டிற்கு எழுந்தருளிய திருஞான சம்பந்தரை அந்த ஊர் மக்கள் எல்லாம் அவர் வருவதற்கு முன்பாகவே அந்த ஊரையே அலங்காரம் செய்து வாழை மர தோரணங்களெல்லாம் கட்டி அந்த நகரையே அலங்காரம் செய்து வாத்தியங்கள் முழங்க பெருமானை வரவேற்று மகிழ்ந்தார்கள். ஆளுடைய பிள்ளையார் திருஞான சம்பந்த பெருமான் திருச்செங்கோட்டிலே எழுந்தருளி, அவருடைய பழைய பேர் கொடிமாட திரு கொடிமாட செங்குன்றூர், அங்கு எழுந்தருளி அங்கு அர்த்தநாரீஸ்வர பெருமானாக வீற்றிருந்த அல்வாழிக்கும் உமையொரு வாகனை வணங்கி துதித்து இந்த உலகம் உய்ய ஒரு அருமையான திருப்பதிகத்தை அங்கு அருளி செய்கின்றார். வெந்த வெந்நீர் அணிந்து என்று தொடங்கக்கூடிய திருப்பதிகம் மிக அருமையான திருப்பதிகம், சுவைமிக்க திருப்பதிகம். இந்த திருப்பதிகங்கள் வினை நாசம் செய்யக்கூடிய பதிகங்கள். இந்த பதிகம்லாம் முக்கிய பதிகம். யாரெல்லாம் இந்த பதிகத்தை ஓதுகிறார்களோ, இரு செவிவழி கேட்கிறார்களோ அவர்களுடைய வினை நாசமாகும் என்று அருள்கின்றார். அத்தகைய சிறப்பு மிக்க பதிகம். இந்த பதிகத்திலே எல்லாம் திருஞான சம்பந்த பெருமான் அர்த்தநாரீஸ்வராக அருள் புரிகின்றதை மிக அருமையாக இந்த பாடல் படம் பிடித்து பதிவு செய்து கொடுக்கின்றார். உமையொரு பாகனாக வீற்றிருக்கின்றார், அர்த்தநாரீஸ்வரராக வீற்றிருக்கின்றார் என்பதை இந்த பதிகம் முழுவதும் பதிவு செய்திருக்கின்றார். இங்கு உள்ள பெருமானை, சிவபெருமானை யாரெல்லாம் தொழுகிறார்களோ அவர்கள் துன்பம் நீங்க பெறுவார்கள் என்று முதல் பாட்டிலே அருளுகின்றார். இரண்டாவது பாடலிலும் இங்குள்ள பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு தடுமாற்றம் வராது. இந்த தடுமாற்றத்தை பற்றி நான் போன வாரம் உங்களுக்கு விரிவாக சொன்னேன். அடுத்த பாடலிலே எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடியை வணங்குபவர்கள் அதை ஏத்துதல், திருவடியை நம்ம போற்றுகின்றோமா, தேவார் திருவாசகம் பாடி போற்றுவது நீதி என்பது உண்மையான நீதி. அது ரெண்டு பாட்டுல சொல்றார். பெருமானை யாரெல்லாம் பதிகம்பாடி போற்றி ஏத்துதல் செய்கிறார்களோ அவர்களுடைய வினை நாசமாகுவது மட்டுமல்ல, அது நீதி என்று பேசுகின்றார். ரெண்டு பாட்டில் பேசுகின்றார். ஐந்தாவது திருப்பாட்டிலே ஒரு புராண வரலாற்றை சாமி இங்கு பேசுகிறார். பொந்திகள் ஆமையொடு புரிநூல் திகழ் மார்பின் அல்ல பன்றியின் கொம்பணிந்து பனைத்தோழியோர் பாகமா குன்றன மாளிகை சூழ் கொடிமாட செங்குன்றூர் வானில் மின்திகள் செஞ்சடையான் கழல் ஏத்தல் மெய்ப்பொருளே. இறைவனுடைய திருவடி கழலை ஏத்துதல் தான் மெய்ப்பொருள்ன்ற. வள்ளுவர் மெய்ப்பொருள் காண்பதுதான் அறிவு என்று பேசுகிறார். அதான் மெய்யான அறிவு, மெய்ஞானம். இறைவனுடைய திருவடியை போற்றி புகழ்வதே மெய்ஞானமாகும், அதுவே மெய்ப்பொருளாகும். இங்கு இரண்டு புராணத்தை சுவாமி இங்கு பேசுகின்றார் திருஞான சம்பந்த பெருமான். திருமால் அவருடைய மார்பிலே எப்போதுமே திருமகள் வீற்றிருப்பார். அப்படி திருமகளோடு வீற்றிருக்கின்ற திருமால் பத்து அவதாரங்கள் எடுத்தார். இதுவரை ஒன்பது எடுத்திருக்கிற, ஒன்று எடுக்கணும். அதுல உபதார ஒரு அவதாரம் வந்து கூர்ம அவதாரம் என்று பெயர். கூர்மம்னா ஆமை. ஆமையாக அவர் அவதாரம் செய்தார். அது நமக்கெல்லாம் தெரியும். திருப்பாற்கடலை கடையும் போது தேவர்களும் அமுதம் வரும் என்று தேவர்களும் அர அசுரர்களும் கடைந்தார்கள். வந்தது விஷம். அப்படி கடையும் போது மேருமலையை அவர்கள் மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை நாணாக வைத்து கடைந்தார்கள். அது கடையும் போது அந்த மலையானது சரிஞ்சு போகுது. அப்போ அதுக்கு முட்டு கொடுக்கணும், பேலன்ஸ் பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கு திருமால் வந்து ஆமையாக அவதாரம் எடுத்து அதில் முட்டு கொடுத்து நின்று தடுத்து நிறுத்தினார். அந்த ஆமையாக நின்று அதை பாதுகாத்து கொடுத்தார்.
திருமாலுடைய பணி என்ன? பாதுகாத்தல், காத்தல் தொழில். அப்படி காத்து கொடுத்தார். இப்ப அந்த பணி அவருக்கு முடிஞ்சிருச்சு. அப்ப ஆமையிலிருந்து மீண்டும் அவர் திருமாலை வரணுமா இல்லையா? ஆனா வரல. அவர் ஆமை அவதாரத்தில் இருக்க முடிவு செஞ்சிட்டார். பொதுவாக யார் ஒருத்தர் எந்த வண்ணமா போய் சார்ந்துட்டாங்களோ அந்த வண்ணத்துல திருப்பி மீண்டு வர முடியாது. உயிர் இலக்கணம் தான் சார்ந்த வண்ணம் மாதல் என்று சைவ சித்தாந்தம் பேசும். எதை சார்கின்றோமோ அந்த வண்ணத்துக்கு அவங்க மாறி போய் விடுவார்கள். அப்படி சார்ந்த வண்ணமாக திருமாலும் மாறிட்டார். அவருடைய தெய்வீக நிலையை மறந்து ஆமையாகி போயிட்டார். சரி, அவர் பணி முடிஞ்சிருச்சு, திருப்பி ரிட்டன் திருப்பி வரணுமா இல்லையா? அவர் அவர் தெய்வ நிலைக்கு வரணுமா? அவர் வரல. பல தேவர்கள்லாம் சொல்லி பார்த்தாங்க, சுவாமி நீங்க வந்து திருமால் மிகப்பெரியவங்க, நீங்க இந்த ஆமை அவதாரத்தை எடுத்துட்டீங்க, அந்த பணி முடிஞ்சிருச்சு, அதனால நீங்க மீண்டு வரலான்னு. அவர் வர தயாரா இல்லை. சாந்த வண்ணமாதல். இப்படிதான் நாமெல்லாம் இங்கே பிறவி எடுத்து ஒரு காரணத்துக்காக வந்திருக்கோம். ஆனா இந்த உலகமே மெய்யென்று கருதி அந்த சார்பில் போயிடுறோம். அதனால வினை வினைக்கு மேல வினை சேர்ந்து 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 அது எப்ப கழியுமோ என்ற நிலைக்கு பல ஜென்மங்கள் எடுக்க வேண்டிய நிலைக்கு ஆளாகி போகின்றார்கள். திருமாலுக்கே அப்படி ஒரு நிலையில நம்மெல்லாம் சாதாரணம் தானே. அதனால அந்த கூர்ம அவதாரம், கூர்மனா ஆமை, அதை விட்டு அவர் நீங்கி வரல. பல தேவர்கள்லாம் சொல்லி பார்த்து அவர் வரல. அத்தனை தேவர்கள்லாம் போய் கைலாயத்தில் போய் சிவபெருமானை சரணமடைந்து, சாமி இப்படி திருமால் வரமாட்டுகிறார், நீங்கள் தான் அதுக்கு அருள் புரியணும் அப்படின்னார். இப்போ முருகப்பெருமானுக்கு ஆணையிடுகின்றார். இதெல்லாம் கந்த புராணத்தில் செய்திகள் வரும். ஆணையிட்டு திருமாலை இங்கே கூட்டிக் கொண்டு வர ஆணையிடுகின்றார். முருகப்பெருமான் சிவபெருமானை வணங்கி அங்கே சென்று ஆமை அவதாரமாக இருக்கின்ற அவரை தூக்கி கடலில் கிடக்கிறாருல்ல, அவரை தூக்கி தரையில் கொண்டு போட்டாங்க. அப்பயே அவர் வர தயாராக இல்லை. அப்போ சாமி அப்படின்னு ஒரு சின்ன உங்காரம் தான் கொடுத்தார் முருகப்பெருமான். அதில் பயங்கி நடுங்கிட்டார் திருமால். ஆமையாக இருந்தது அப்படியே நடுங்கி அப்படியே விழுந்துட்டார். அப்புறம்தான் அவருக்கு உண்மையான தெளிவு வந்தது. ஓ, நாம் வந்து தெய்வ அவதாரம், இப்படி ஆமையில் போய் ஆமையாகவே இருந்துட்டோம், சே சே இருந்தது ஆகாது. ஏன்னா இறைவனுடைய அந்த திருப்பார்வை பட்டாதான் நமக்கெல்லாம் அந்த நம்மளோட உண்மையான நிலைமை நமக்கு தெரியும். ஏன்னா அந்த பொய்யையே நம்ம உண்மையாக நம்பிட்டு இருக்கோம். ஆகவே அங்கே பெருமானுடைய அருளால் முருகப்பெருமான் பழையபடி அவர் மீண்டு வர்றார். வந்தோடனே அவரை கொண்டு வந்து போய் சிவபெருமானிடம் விட்டார். சிவபெருமானை வணங்கினார். அப்போ அவர் அவருடைய அருள்பட்டு அந்த பழைய திருமாலாக வந்தார். அப்போ தேவர்களும் திருமாலும் ஒரு கோரிக்கை விட்டாங்க சிவபெருமான்ட்ட, சாமி இப்படி நான் தெரியாதனமாக அதில் போய் இருந்துட்டு அதில் மீண்டு வராமல் இருந்துட்டேன், இதெல்லாம் ஒரு நினைவாக இருக்கணும், நாட்டு மக்களுக்கு இதெல்லாம் உலக மக்களுக்கு ஒரு ஒரு பாடம் இல்லையா? அதனால இந்த ஆமையோட ஓடு இருக்கு இல்லையா, அந்த ஓடை நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும், உங்களுடைய அணிகலன்களாக வைத்துக் கொள்ள வேண்டும். சாமி வந்து அதை எடுத்து சாமி வந்து ஆமை ஓட்டு அணிப்பார். முற்றலாமையில நாகமோடன முளைக்கொம்பவை பூண்டு, மூன்று வயதுல ஞானசம்பந்த பெருமான் இதை படித்தார் இந்த பாடல். இப்ப மீண்டும் இந்த பதிகத்தில் சொல்லியிருக்கார். திரு திருச்செங்கோட்டில் நம்ம ஊர்ல வந்து சாமி இந்த வரலாறு திருப்பி சொல்றார். இதை முதல் பார்த்துட்டோம். ரெண்டாவது, அதே திருமால் பன்றி அவதாரம் எடுத்தார், அதையும் சொல்றார். ரெண்டாவது பன்றி அவதாரம் என்பது என்னன்னா வராகம் அப்படின்னு சொல்லுவோம் சமஸ்கிருதத்தில். அது வராக அவதாரம் எடுக்கிறார். வராக அவதாரத்துக்கு ஒரு ஒரு நீண்ட ஒரு வரலாறு இருக்கு, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். அவர் வந்து பூமியை தோண்டி போவார். அப்படி பூமியை தோண்டி போகும்போது என்ன அப்படின்னு சொன்னா, இது நம்ம அண்ணாமலையார் வரலாறு நமக்கெல்லாம் தெரியும், திருவண்ணாமலை வரலாறு. பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் ஒரு இடத்துல நான் தான் பெரியவர் என்ற ஒரு சண்டை வந்தது. திருமால் சொன்னார், நான் உனக்கு அப்பா அப்பா, அப்படி பார்த்தா நான் தான் உனக்கு பெரியவன்னாரு. அது எப்படி இருந்துட்டு போகுது, நான் தான் உலகத்தில் படைத்தல் தொழிலை செய்கின்றேன், நான் படைப்பதால் தான் உங்களால் காக்க முடிகின்றது, நான் படைக்கவில்லை என்றால் உங்களால் நீங்கள் உங்களுக்கு வேலை இல்லாமல் போயிருமே, அதனால் நான் தான் பெரியவர்னு அவர் சொன்னார். இப்படி ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்தது, நான் தான் பெருசு, நான் தான் பெருசு. அப்போ இறைவன் அண்ணாமலையாராக ஜோதி ஸ்வரூபமாக அவர் காட்சியளிக்கின்றார். அப்போ திருமால் என்ன சொன்னார்னா, இது என்ன ஜோதி தெரியல, அடியும் தெரியல முடியும் தெரியல, கீழும் தெரியல மேலும் தெரியல, அதனால நான் கீழே போய் பார்க்குறேன் இது என்ன ஜோதின்னு அப்படி சொன்னார். இருந்தாலும் செல்வம் படைத்தவருக்கு கொஞ்சம் தாழ்வுன்னு தன்மை கொஞ்சமாவது இருக்கும், ஆனால் ரொம்ப படித்தவங்களுக்கு இருக்காது. பிரம்மா என்ன சொன்னார், நான் மேலே போய் பார்ப்பேன் அப்படின்னார். நான் தான் மேலே என்ன, நான் மேலே போய் பார்க்குறேன், நீங்கள் வேணால் கீழே போய் பாருங்கன்னார். அவர் அன்னம் அன்னப்பறவையாக பிரம்மா மேலே நோக்கி போன பார்த்தார். இவர் வராகம் பன்றி அவதாரம் எடுத்து, பன்றி தான் அந்த பூமியை குடஞ்சிட்டு போகும். பன்றியோட வேலை இருந்தீங்கன்னா அப்படி குடஞ்சி குடஞ்சிட்டு போகும், அப்படி குடஞ்சி கீழே போறார். இது பன்றி அவதாரம் எடுத்தும் அண்ணா அவதாரம் எடுத்தும் அந்த வரலாறு நமக்கு தெரியும் உங்களுக்கு. கடைசியில் அவர் பொய்யை சொல்லிட்டு இவர் கீழே வந்தார்.
தாளம்பூ வந்து அதுக்கு ஒரு சாட்சியா, நீ ஏன் எனக்கு பொய் சொல்லுன்னு. தாளம்பூ வந்து திருமுடியை பார்த்ததா பொய் சொல்லுது. ஆனால் திருமால் வந்து உண்மையை சொன்னார், நான் பார்க்கலையா அப்படின்னாரு. பணம் உள்ளவங்க கூட ஒரு ஒரு உண்மையை பேசுவாங்க, ஆனால் ரொம்ப படித்தவங்க பொய் தான் பேசுவாங்க அப்படின்னு தெரியும். ஆகவே கல்வி அறிவு கொண்டு மேலே சென்றாலும் இறைவனை நீங்கள் காண முடியாது. செல்வம் வளம் கொண்டு நீங்கள் கீழேயும் இல்லை, எங்கு சென்றாலும் இறைவனை காண முடியாது என்ற தத்துவம் அங்கு அண்ணாமலையாருடைய அருள் அற்புதங்களால் அங்கே நிகழப்பெற்றது. அப்புறம் இருவருமே இந்த ஜோதியை நம்ம காண முடியாதுன்னு சொல்லி எல்லா வல்ல மகா எல்லா சிவபெருமானுடைய மகா மந்திரமாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை இரண்டு பேரும் நீண்ட கால ஜபம் செய்து பெருமானை தரிசனம் பண்ணாங்க. பல காலம் ஜபம் பண்ணி தான் ரெண்டு பேரும் பெருமானை தரிசனம் பண்ணாங்க. இப்போ ரெண்டு பேருடைய அந்த பணி முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? அவர் அன்னப்பறவை ஆயினா பழையபடி பிரம்மாவை போயிட வேண்டிதான். இவர் வராகம் எடுத்து அவதாரம் எடுத்தாரா இல்லையா, பன்றி அவதாரம், அதுலேருந்து வரமாட்டேன்ட்டார். பன்றி எப்படி என்ன, ஒன்று பூமியை குடஞ்சிட்டு கீழே போகும், இல்லைன்னா கழிவு நீர் சாக்கடை இல்லைங்களா, இதுக்குள்ளே தான் இருக்கும் பன்றி. பன்றி இருக்கிற இடம் தான். எந்த நிலையில எதை சார்ந்து இருக்குமோ அதைத்தான் அவங்க சொர்க்கம்னு கருதுவாங்க. நம்மளும் அப்படிதானே, உயிர்களெல்லாம் எதை சார்ந்து இருக்குமோ அதைத்தான் சொர்க்கம்னு கருதுவோம். அது எவ்வளவு பெரிய துன்பம் வாய்ந்ததா இருந்தாலும் சரி அதை சொர்க்கமாக தான் கருதுவாங்க உயிர்கள். பெரிய கா தெய்வ நிலையில இருக்கவங்களே அப்படி போயிட்டாங்க. திருமால் என்ன பண்ணார், அந்த சாக்கடையை விட்டு அந்த கழிவு நீர் விட்டு வரமாட்டேன்ட்டார். எத்தனையோ தேவர்கள் பழையபடி கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க, நான் வரலப்பா, எனக்கு இதுவே சொர்க்கமா இருக்கு, நீ எங்கேயே கூப்பிட்ற வரல அப்படின்ட்டார். வைகுந்தம் எவ்வளவு சொர்க்கமான சொர்க்கமே அதுதான், அங்கே வர முடியாதுட்டார். அதை விட சொர்க்கம் எங்கே இருக்குன்ட்டார், சாக்கடையில் இருக்குன்ட்டார், முடியாது அப்படின்ட்டார். அப்புறம் தேவர்கள் வழக்கம் போல சிவபெருமானை தஞ்சை அடைஞ்சு, சாமி இதுக்கு நீங்கள் தான் வழிகாட்டணும். முருகப்பெருமான் அழைச்சாரு, அப்பா போய் கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்னு. சாமி நேராக போகிறார். அவர் அந்த பன்றி அவதாரத்தில் வரவே முடியாதுட்டார். அப்போ கந்தபுராணப்படி பார்த்தோம்னா ஐயப்பன் உள்ளிட்ட கண இவங்கெல்லாம் கணாதிபதிகள், ஐயப்பன் உள்ளிட்ட கணாதிபதிகள்லாம் வந்து அவரை அந்த சாக்கடை குழியிலிருந்து இழுத்து போய் கொண்டு மேலே கொண்டு விட்டாங்க. அப்பயே அவர் வரமாட்டேங்கிறார். அப்புறம் ஓரளவு குலுக்கி கிலுக்கிலாம் வச்சு பாப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க, வர தயாராக இல்லை. அப்போ முருகப்பெருமான் அந்த கணாதிபதிகளுக்கு ஆணையிட அந்த பன்றியினுடைய கொம்பு இருக்கு இல்லையா, அதை அதை வச்சுட்டு அந்த பன்றி சேட்டை பண்ணும். அந்த கொம்பை உடைச்சிட்டு வந்துடுவாங்க.
கொம்பு உடைச்சோன்னா தான் அதுக்கு அந்த ஆணவம் கொஞ்சமாவது நீங்கிச்சு. அப்புறம் முருகப்பெருமான் திருமுன்பு இருந்து யாரா இருந்தாலும் அவங்க மனம் திருந்தித்தான் ஆகணும், சாமியோட அருள் இல்லையா? அப்படியே அவர் தன்னுடைய பூர்வாங்கம் தெரிய இருவரும் வருகிறார்கள். எல்லாம் அழைத்து கொண்டு கைலாயம் வருகிறார்கள். அங்கு திருமால் விழுங்குறார். அபயசாமி சொன்ன, எந்த ஒவ்வொரு அவதாரம் எடுத்தாலும் அதுக்குள்ளேயே மூழ்கி போயிடுறேன். இதான் உலகியல். உலகியல் வந்து இப்படிதான். தெய்வமே அப்படி இருந்தாங்கன்னு சொன்னா நம்மளை போல சாமானியருக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? ஆகவே வணங்கி நிற்கிறார். அப்ப பெருமான் அருள் அஞ்சாதீர் என்று அருள் புரிந்து அவருக்கு மீண்டும் அவருக்கு அந்த வைகுந்த பிராப்தத்தம் அங்கிருந்து ஆளக்கூடிய பதவியும் கொடுக்கின்றார். அப்போ திருமால் அப்பயே வேண்டிக்கிறார், இப்ப நான் வராமல் இருந்துட்டேன், அந்த பன்றி கொம்பு தான் அடையாளம் அந்த வரலாறுக்கு, அந்த பன்றி கொம்பை தாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று வேண்டுகின்றார். எல்லோரும் அதை பிரார்த்திக்க அந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு சாமி அந்த மாலையில பன்றி கொம்பை சிவபெருமான் அணித்துக் கொள்கின்றார். இப்படி பன்றி கொம்பை அளந்து அணிந்த வரலாறையும் ஆமையினுடைய ஓடை அணிந்த வரலாறையும் ஞானசம்பந்த பெருமான் இந்த பாட்டில் சுட்டி காட்டுறார். இதே இது தோடுடைய செவியன் பாட்டில் இரண்டாவது பாட்டில் இந்த விஷயத்தை சுட்டி காட்டுறார். பெரியவங்க ஏன் ஒரு சில விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்றாங்கன்னா அதனுடைய தத்துவார்த்தங்களை நம்ம புரிந்து கொள்ளணும். தெய்வங்களே இருந்தாலும் கூட அவர்கள் அந்தந்த சார்புக்கு போகும்போது முழுசாவே அந்த சார்புக்கு மாறி போய் விடுவார்கள். அப்படி மாறாம உண்மை நிலையில நாம இருக்க வேண்டுமானால் இறைவனை நம்ம நாள்தோறும் வணங்கணும். இறைவனை வணங்கும் போது வந்து இறைவனை வணங்கும் போது என்னங்க, அது உண்மையான தெளிவு உங்களுக்கு கிடைக்குது பார்த்தீங்களா? அது மட்டும் இல்ல, முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களும் நம்மளை போல உயிர்கள் தான். அவங்களுக்கு ஏதோ ஒரு பிறவி திருப்பி பிறவி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு வினை செஞ்சுட்டாங்கன்னா பழைய டீ ப்ரொமோஷன் தான், பிறவி எடுத்தா ஆகணும், பழையபடி அதில் அழுந்தணும், அப்புறம் தவம் செஞ்சு மீண்டு வரணும், இறைவன் அருளை பெறணும். இது இப்படித்தான் தேவர்களுக்கும் இருக்கின்றதுன்னு சொல்ல போனா அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் தலைவனாக இருக்கிறது சிவபெருமான் பரம்பொருள் அப்படின்னாரு. இந்த பாட்டுல இருந்து நமக்கு திருஞான சம்பந்தர் உணர்த்துவதுன்னா முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் தலைவன் சிவபெருமான் தான். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அது தீர்க்கிறது சாமி தான் அப்படிங்கிறார். இப்ப விண்ணும் மண்ணும் வணங்கக்கூடிய ஒரே தெய்வம் பரம்பொருள் எதுன்னா திருஞான சம்பந்தருடைய முடிந்த முடிவு சிவபெருமான் என்று அருளுகின்றார். இப்படி ஐந்தாவது பாட்டிலே அருளுகின்றார். இந்த வரலாறை நினைத்து யாரெல்லாம் இறைவனை போற்றி பாடுகிறார்களோ அதுதான் மெய்ப்பொருள்னு சொல்றார். இந்த பாட்டுடைய அந்த பலனே சொல்ற மெய்ப்பொருள், உண்மையான மெய்ப்பொருள். வள்ளுவர் சொல்ற மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எது உண்மையான அறிவு? மெய்ப்பொருள். உண்மையான நிலை என்னன்னு தெரிஞ்சு கொள்வதுதான் அறிவு. அப்ப விண்ணும் மண்ணும் தொழக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார், அவர்தான் பரம்பொருள். அவரை நாம் போற்றி வணங்க வேண்டும். இந்த ஞானம் ஒருவருக்கு வந்து விட்டா அதான் மெய்ஞானம், அதுதான் மெய்ப்பொருள், அதுதான் உண்மையான அறிவு என்றே பேசுறார்.
இப்படி பேசியவர் ஆறாவது பாடலே யாரெல்லாம் இறைவனுடைய திருவடிகளை வணங்கி அவரை தொழுகிறார்களோ அவர்களுடைய வினை இருக்கு பார்த்தீங்களா, வேறு பற்றோடு வருமா. இப்ப ஒரு செடி இருக்கு, களை நிறைய நெல் பயிரிட்டு இருக்கோம், பக்கத்துல களையும் சேர்ந்து இருக்குது. நெல் நல்லா வளரணும்னா என்ன பண்ணணும், அந்த களையை பறிக்கணும். களையை ஏதோ நுனிப்புல் மாதிரி லேட்டாக பறிச்சுட்டா போயிருமா, பின்னாடி வேர் இருக்கும் உள்ள, பழையபடி வரைஞ்சு நிற்கும். அப்போ அந்த களையே வரக்கூடாதுன்னு என்ன பண்ணால் வேரோட பிடுங்கி எறியணும். நமக்கு துன்பமும் துயரமும் வரக்கூடாதுன்னு என்ன பண்ணணும், துன்பத்துக்கும் துயரத்துக்கும் என்ன காரணம்னு சிந்திக்கணும். நாம் செய்த வினை தான் காரணம். நம்ம பின்னாடி எழுதி போட்டுருவோம், நாம் செய்த வினைகள் தான் காரணம். அந்த வினைகளை என்ன பண்ணணும், வேரோடு பிடுங்கி எறியணும். அது நமக்கு அந்த ஆற்றல் இருக்கா, சக்தி இருக்கானா? இல்லை. அது யாருக்கு இருக்கு? இறைவன்ட்ட தான் இருக்கு. சார் அதுக்கு என்ன செய்யணும்? இறைவனுடைய திருவடியை போற்றி வணங்கி தேவார திருவாசகம் கொண்டு போற்றி யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களுடைய வினை வேரோடு அறுக்கப்படும். அதான் ஒரு சிறப்பு. நம்ம இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான ஆலயங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஸ்தலத்திற்கும் ஒரு மகிமை உண்டு, இறைவனுடைய அனுக்கிரகம் உண்டு. நம்ம தலத்தினுடைய அனுக்கிரக மகிமை என்ன தெரியுங்களா? வினை வேரோடு அறுக்கிற தலம் நம்ம தலம். அதான் சிறப்பு. இந்த பாடலுக்கு ரொம்ப பொருத்தமா அமைந்தது நம்ம தலம். வினையை வேரோடு அறுக்கின்ற சாமி. நம்ம தலத்தினுடைய மகிமையும் சாமியுடைய அனுக்கிரகம் மிகச்சிறந்த நிலை. அடுத்ததாக இப்படி வினையெல்லாம் வேறு யாருக்கெல்லாம் அறுக்கப்படும் என்ற விதி இருக்கோ அவங்கெல்லாம் வருவாங்க இங்க. அதான் உண்மை. ஞான சம்பந்த பெருமான் நமக்கு அருளுகின்றார். ஏழாவது பாடலிலே அதேதான், இறைவனுடைய திருவடியை துறை யாருக்கும் அந்த வினையெல்லாம் தேய்ந்து ஒளியும். முதல்ல என்ன சொன்னார்? வேரோடு புடுங்கி எறியப்படும், பறிச்சு எறிஞ்சிடுவார். அடுத்து தேய்ந்து ஒளியினா கொஞ்சம் கொஞ்சமா தேய்ஞ்சு ஒளிதல். இந்த ரெண்டுமே நிகழும். அது எப்படின்னா, ஒருத்தருக்கு நோய் இருக்குன்னு சொன்னால் முதல் ஒரு டோசேஜ் கொடுப்பாங்க, அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி தான் அதை குறைக்கணும். திடீர்னு குறைச்சோம்னா ஆபத்தாகி போயிடும், அந்த உயிருக்கு தாங்காது. அதனால நம்ம வினைகளே சாமி கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைப்பார். திடீர்னு சொல்லலாம் என்னுடைய மொத்த வினைகளும் துன்பம்லாம் உடனே போகும்னா அது போகாது, அது போனால் பிரச்சனை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை நம்ம சரி பண்ண முடியும் இல்லைங்களா? இப்போ ஒரு ஒரு துணி இருக்குது, ஒரு பட்டு துணி இருக்குது, அதில் சின்ன ஒரு கரை பட்டுருச்சு, இப்போ தான் பட்டுச்சு, அதாவது ஒரு அஞ்சு நிமிடத்துக்கு முன்னாடி ஒரு காப்பி கரை பட்டுருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும், பட்டு துணி உடனே எடுத்து லேசாக சோப்பு போட்டு அலசிட்டு காய வைக்கணும். வெயிலில் காய வைக்கக்கூடாது பட்டெல்லாம், என்ன பண்ணணும், நிழலில் காய வைக்கணும், உடனே போயிடும் இல்லைங்களா? இதே இது ஒரு மூணு மாதம் அழுக்குப்பட்ட துணி மேலும் மேலும் தினசரி அந்த துணியில் அழுக்கு பட்டுக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? அப்போ எவ்வளவு அழுக்கு இருக்கும், அதை நம்ம ஒரே நாளில் போக்க முடியுமா?
போக்க முடியாது. அதுக்கு பலவிதமான ப்ராசஸ் இருக்குது இல்லைங்களா? அந்த காலத்தில் சலவை தொழிலாளி என்ன பண்ணுவாங்க, வெள்ளாவி அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் சில இந்த கற்கள், சுண்ணாம்பு கற்கள் மாதிரி இருக்கும், அதெல்லாம் போட்டு வெள்ளாவி வைக்கிறது இல்லைங்களா? அது பலவிதமான ப்ராசஸ் பண்ணி அப்புறம்தான் அதை சரி பண்ண முடியும் இல்லைங்களா? அது மாதிரி நாம் செய்த வினைகளுடைய அடர்த்தி அது யாரு இறைவனுக்குத்தான் தெரியும். அவ்வளவு அடர்த்தியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது தேய்ந்து ஒழியும். அப்படி தேய்ந்து ஒழிவதற்கு என்ன அப்படின்னா, ஞானாசிரியர் ஞானசம்பந்த பெருமான் நமக்கு அருள்வது, நாள்தோறும் தேவார திருவாசக திருமுறைகளை நீங்கள் ஓதுங்கள், இறைவனுடைய திருவடியை போற்றுங்கள், வணங்குங்கள், உங்களுடைய வினை தேய்ந்து ஒழியும். இதே திருவள்ளுவர் பெருமான் அருமையாக இதே கருத்தை பேசுகின்றார். இருள் சேர் இருவினையும் சேரா பொருள் சேர் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. எவ்வளவு அருமை பாருங்க வள்ளுவர். போற போக்குல ஒரு ஒன்னே கால் அடியில ஒன்னே முக்கால் அடியில ரொம்ப சிம்பிளா சொல்லுவார். இருள் சேர் இருவினேர், நாம் செய்த வினைகள் இருட்டை விட கொடு கடு கடுமையான. நல்ல இரவு ஒரு பன்னிரெண்டு மணி இருட்டா இருக்கும். நம்ம மின்சாரங்கள்லாம் கரண்ட் கட்டுன்னு வைங்க, எப்படி இருக்கும்? இருட்டா இருக்கும்ல. நமக்கு ஏதாவது தெரியுமா? கண்ணு இருக்கும், ஆனால் கண்ணு இருந்தும் நாம் குருடர். அப்படித்தானேங்க? எவ்வளோ மோசமான நிலை. அப்ப நமக்கு அறிவு இருந்தும் அறிவு குருடு. எப்படி நடக்கிறது? வினை நம்மளை பற்றி நிற்கின்றது. இருள் வினை நம்ம பற்றி இருக்கின்றது. அந்த இருள் வினை என்ன பண்ணுன்னா அதிகமான துன்பத்தையும் துயரத்தையும் நம்ம கொடுத்து கொண்டே இருக்கும். அப்புறம் கொடிய வினைகள். அப்ப அந்த இருள் சேர் இரு வினையும் நம்மளை சேராம இருக்கிறன்னா ஒரு வழி இருக்கின்றார். இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவனை உடைய அவருடைய அற்புதங்களும் நிகழ்வுகளும் சிறப்புகளையும் பெருமைகளையும் வாயாலே சொல்ல முடியாது. இருந்தாலும் அருளாளர்கள் அதை அனுபவித்து திருமுறை ஞானாசிரியர்கள் ஆச்சாரிய பெருமக்கள் நமக்கு அருளி இருக்கிறார்கள். அவர்கள் பொருள் சேர் புகழ், அவர்கள் பாடியதுதான் பொருட்சேர் புகழ். வள்ளுவர் பொருட்சேர் புகழ் சொல்லிட்டு போயிடுவார், அதுக்கு மீனிங் சொல்ல மாட்டார், அர்த்தம் சொல்ல மாட்டார். அதுக்கு அர்த்தம் எங்க இருக்கு? நம்ம நூல்ல இருக்கு, சாஸ்திரங்கள்ல அதுக்கு அர்த்தம் சொல்லப்படுகின்றது. இப்ப தேவார திருவாசகங்கள் அனைத்துமே பொருள் சேர் புகழ். இதெல்லாம் பொருள், அதாவது இதெல்லாம் என்னன்னா புகழ் நூல்கள் பேர். திருப்புகழ் அப்படின்னு சொல்லுவோம். திருப்புகழ், தேவாரம், திருவாசகம் எல்லாமே திருப்புகழ் தான். இறைவனை புகழ்ந்து பாடக்கூடிய நூல். இந்த புகழ்ந்து பாடக்கூடிய நூலை பொருள் சேர், பொருள் உணர்ந்து பாடணும். அந்த பொருள் எங்க இருக்குன்னா சாஸ்திரம். சாஸ்திரங்கள் வந்து பொருளுங்க. இதுக்கு பொருள் சொன்ன நூல்னா பொருள் நூல். பொருள் நூலுக்கு வந்து சைவ சித்தாந்த சாஸ்திர நூல்கள். புகழ் நூல்கள் வந்து தேவார திருவாசகம். அப்போ பொருள் சேர் நூல்களையும் புகழ் சேர் நூல்களையும் நாம் படித்து அதன்படி இறைவனை திருவடியை போற்றி நாம் வாழ்ந்தோமானால் நம்மளுடைய வினைகள் பற்றறுக்கப்படும். எவ்வளவு எளிய வழி பாருங்க.
இப்படி சொன்ன பெருமான் இந்த பத்து பாட்டையும் யாரெல்லாம் இறைவனுடைய திருவி செவிக்கு விண்ணப்பிக்கிறார்களோ, இரு செவிகளை கேட்கிறார்களோ, அவர்களுடைய வினை நாசமாகும். பதிக பாருங்க.